மூணார் கிராம பஞ்சாயத்தின் வளர்ச்சி சதஸின் பாகமாக மூணார் பஞ்சாயத்தில் வேலைவாய்ப்பு முகாம், மருத்துவ முகாம் போன்றவை நடத்தப்படுகிறது. வெள்ளி சனிக்கிழமைகளில் மூணார் பஞ்சாயத்தின் வளர்ச்சி சதஸ் நடத்தப்படுகிறது. விகசன சதஸின் பாகமாக மூணார் பஞ்சாயத்தில் ஜாப் ஃபேர், இலவச மருத்துவ முகாம், எக்ஸிபிஷன் போன்றவை நடத்தப்படும். வெள்ளி சனி தினங்களில் மூணார் பஞ்சாயத்துகளில் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. அரசின் வளர்ச்சி திட்டங்கள் மக்களுக்கு முன்கொண்டு செல்லும் விதத்திலும் மக்களின் கருத்துக்களை தெரிந்து கொள்ளும் விதத்திலும் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது.
വികസന സദസ് ആയതിൻ്റെ ഭാഗമായിട്ട് മൂന്നാർ ഗ്രാമപഞ്ചായത്തിലെ കഴിഞ്ഞ അഞ്ച് വർഷത്തെ വികസന പ്രവർത്തനങ്ങൾ ജനസമക്ഷം അവതരിപ്പിക്കുകയാണ് ഈ ഭരണസമിതി ശ്രമിക്കുന്നത്. ഈ വരുന്ന മാസം പതിനേഴ് പതിനെട്ട് തീയതികളിൽ ഈ മാസം പതിനേഴ് പതിനെട്ട് തീയതികളിൽ മൂന്നാർ ഗ്രാമപഞ്ചായത്തിൽ വെച്ച് നടത്തപ്പെടുന്ന വികസന സദസ്സ് ആ, ബഹുമാനപ്പെട്ട എം എൽ എ രാജ അവറുകളാണ് ഉദ്ഘാടനം ചെയ്യുന്നത്. അതിനു മുന്നോടിയായിട്ട് ഒരു ജോബ് ഫെയറും സംഘടിപ്പിക്കുന്നുണ്ട്. പതിനേഴാം തീയതി ജോബ് ഫെയറും പതിനെട്ടാം തീയതി വികസന സദസ്സുമാണ് ഉദ്ഘാ- നമ്മളിവിടെ നടത്തപ്പെടുന്നത്.
அதே நேரம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பஞ்சாயத்தில் நிகழ்ச்சிகளை அரசு நிறுத்தி வைத்தது. இரண்டு கோடி ரூபாயின் ஃபண்டும் வெட்டி குறைத்தது. இதை அனைத்தும் கடந்து மூணார் பஞ்சாயத்தில் வளர்ச்சித் திட்டங்கள் நடத்த முடிந்ததாக பஞ்சாயத்து தலைவர் எம் மணிமொழி கூறினார்.
ரெண்டு வருஷம் மராமத்து பணிகள் ஒன்றுமே நம்ம மூணார் பஞ்சாயத்தில் செய்யலை, செய்ய முடியலை. அங்கன்வாடி மெயின்டெனன்ஸ் ஒன்றுமே கம்பெனி இடத்துல வேலை செய்யக்கூடாதுங்கிற ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி தீர்மானத்தினால ரெண்டு வருஷம் செய்யலை. இப்போவும் ரோடுக்கும் வாட்டர் குடிவெள்ளத்துக்கும் ச இது ஆர்டர் கொடுத்துருந்தாலும் நமக்கு அங்கன்வாடி மெயின்டெனன்ஸோ நமக்கு மூணார் பஞ்சாயத்துக்கு தேவையான அங்கன்வாடி மெயின்டெனன்ஸு செய்ய முடியறதில்ல. கம்பெனி ஸ்கூல்கள், எய்டட் ஸ்கூல்களுக்கும் மெயின்டெனன்ஸ் செய்ய முடியலை. முக்கியமான வேலைகளை இந்த கவர்மெண்ட் வந்து தடை பண்ணிடுச்சு.
பல்வேறு அரசு துறைகள் நடத்துகின்ற எக்ஸிபிஷன் வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு பஞ்சாயத்து தலைவர் எம் மணிமொழி துவக்கி வைப்பார். பஞ்சாயத்தின் தலைமையில் நடத்தப்படும் ஜாப் ஃபேர் துணைத் தலைவர் மார்ச் பீட்டர் துவக்கி வைப்பார். தொடர்ந்து இலவச ஆயுர்வேத, ஹோமியோ, அலோபதி மருத்துவ முகாம் நடத்தப்படும். வளர்ச்சி சதஸ் சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு ஏ ராஜா எம்எல்ஏ துவக்கி வைப்பார். அரசின் ஐந்து வருட கால வளர்ச்சி திட்டங்களை எடுத்துக்கூறும் விதத்தில் வீடியோ வெளியீடும், பஞ்சாயத்தின் வளர்ச்சி திட்டங்களை எடுத்துக்காட்டும் டாக்குமெண்ட்ரி வெளியீடும் நடத்தப்படும். News bureau, Munnar.